பெரியார் என்ற வார்த்தைக்கு தகுதியில்லாத நபரை தொடர்ந்து பெரியார் என்று கூறுவது தமிழ்நாட்டுக்கு அவமானம். ஈரோட்டை சேர்ந்த ராமசாமி என்பவரை பெரியார் என்று சொல்லும் தமிழர்கள் இதே கொஞ்சம் பாருங்கள்.
தமிழே முட்டா பசங்க பாட்டே காட்டு மிராண்டிங்க பாட்டேன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே, என்ன இருக்குது தமிழ்லன்னு கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். அவ்வளவுதான் அந்த பையனால முடியுது. பண்ணி இருக்கிறத விட்டுட்டு ஏன் பண்ணிக்க போறேன் முட்டாளே?
இப்படி பேசிய ஒருவர் எப்படி பெரியாராக இருக்க முடியும்? கன்னடரான பெரியாரின் வாயிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகள் சிலவற்றை காணலாம். சிலப்பதிகாரம் ஒரு தேவடியாள் கதை. தேவடியாள் எப்படி வெளியே அழகாக உள்ளே வஞ்சகத்துடன் இருப்பாளோ அதுபோலவே சிலப்பதிகாரமும். வள்ளுவன் மூட நம்பிக்கையும் ஆரிய மத கருத்தையும் சொன்னான். திருக்குறள் ஒரு மலம், அதை வீசி எறி. தமிழனுக்கு இலக்கியம், வரலாறு, குடும்பம், பண்பாடே கிடையாது. இங்கு பிராமணன் வந்து எழுதியதும் பிராமண அடிமை எழுதியதும் தான் இலக்கியம். தமிழில் இலக்கியம், வரலாறு என்ன இருக்கிறது? தமிழை விட்டால் என்ன கேடு? தமிழ்தாய் சத்தில்லாமல் அதன் பிள்ளைகள் நடைப்பிணமாகவே இருக்கிறார்கள். இந்தி எதிர்ப்பு அரங்குக்கு போனேன். இந்திக்கு பதில் இங்கிலீஷ் போதனா மொழி என ராஜகோபாலாச்சாரி சொன்னார். நான் இங்கிலீஷ் போதனா மொழி மட்டுமல்ல, பேச்சு மொழியாகவும் இருக்க வேண்டும். தமிழ் எழுத்துக்களை நீக்கி இங்கிலீஷ் எழுத்துக்களை வைக்க வேண்டும் என்றேன். தமிழும் தமிழரும் என்ற நூலிலே ஈவே ராமசாமி நாயக்கர் கூறுகிறார். தமிழ் மொழியை நான் ஒரு காட்டு மிராண்டி மொழி என்று சுமார் நாற்பது ஆண்டுகளாக கூறி வருகிறேன். தமிழை ஒதுக்கி விடுவதால் உனக்கு நட்டம் என்ன? வேறு மொழியை ஏற்றுக்கொள்வதால் உனக்கு பாதகம் என்ன? இப்படி கூறியவரை மொழிப்போரை நடத்தினார் என்று கூறுவது மொழிப்போரில் பலியான தியாகிகளுக்கு அவமானம். இன்று தமிழ் உலகில் தமிழ் புலவர்களில் இரண்டு மூன்று புலவர்களின் பெயர்கள் அடிபடுகின்றன. அவர்கள் தொல்காப்பியன், திருவள்ளுவன், கம்பன். இம்மூவரில் தொல்காப்பியன் ஆரிய கூலி, ஆரிய தர்மத்தையே தமிழ் இலக்கணமாக செய்துவிட்ட மாபெரும் துரோகி. திருவள்ளுவன் அக்காலத்திற்கு ஏற்ற வகையில் ஆரிய கருத்துக்கு ஆதரவு கொடுக்கும் அளவில் பகுத்தறிவை பற்றி கவலைப்படாமல் நீதி கூறும் முறையில் தனது மத உணர்ச்சியோடு ஏதோ கூறிச் சென்றான். கம்பன் இன்றைய அரசியல்வாதிகள், தேசபக்தர்கள் பலர் போல் அவர் படித்த தமிழ் அறிவை தமிழர் எதிரியாகிய பார்ப்பனருக்கு ஆதரவாய் பயன்படுத்தி தமிழரை இழிவுபடுத்தி கூலி வாங்கி பிழைக்கும் மாபெரும் தமிழ் துரோகியே ஆவான். முழு பொய்யன், முழு பித்தலாட்டக்காரன். தன்னை பார்ப்பானாகவே கருதி கொண்டு பார்ப்பான் கூட சொல்ல பயப்படும் கருத்துக்களை எல்லாம் கூறி தமிழர்களை நிரந்தர கீழ்மக்களாக்கிவிட்ட துரோகி ஆவான்.
இம்மூவர்களும் ஜாதியையும் ஜாதி தொழிலையும் ஏற்றுக்கொண்டவர்கள் ஆவார்கள். இப்படி கூறியவர் எப்படி தமிழ்நாட்டில் தந்தையாகவும் பெரியாராகவும் இருக்க முடியும்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அறிஞர் அண்ணா ஆட்சியில் சனவரி முதல் நாளில் இரண்டாவது உலகத் தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது. அப்போது திருவள்ளுவர், கம்பர் உள்ளிட்ட பத்து தமிழ் சான்றோர்களின் சிலை திறக்கப்பட்டது. அப்போது பெரியார் கூறியது உலகத் தமிழ் மாநாடாம், வெங்காய மாநாடாம். இது எதற்கு? கும்பகோணம் மாமாங்கத்துக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கப் போகிறது? தனது எதிர்ப்பை மேலும் காட்டுவதற்காக பெரியாரால் ஒரு நூல் வெளியிடப்பட்டது. அந்நூலின் பெயர் தமிழ் காட்டு மிராண்டி மொழி ஏன், எப்படி? பிறகு அந்த நூலின் தலைப்பு தமிழும் தமிழரும் என்று மாற்றப்பட்டது. தற்போது வரை ஐந்து பதிப்புகள் திராவிடர் கழகம் சார்பில் வெளிவந்துள்ளது. நான் கர்நாடக பலிஜவார் வகுப்பைச் சேர்ந்தவன். குடியரசு இருபத்தி இரண்டாம் தேதி ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு என்றும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். நான் கன்னடியன் என்று தம்மை பெருமையோடு சொல்லிக் கொண்டவரைத்தான் தமிழர் என்றும் தமிழர் தலைவர் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். தாய்ப்பாலை தமிழை எதற்காக படிக்க வேண்டும்? படித்த பிறகு அது எதற்கு பயன்படுகிறது என்று ராமசாமி கூறினார். தமிழ் மொழியோடு ஆங்கிலத்தையும் பயில வேண்டும், அதுவே பயிற்சி மொழியாக இருக்க வேண்டும் என்பதல்ல பெரியார் கட்சி. தமிழை படிக்க வேண்டாம், ஆங்கிலம் படித்தாலே போதும், அதுவே வீட்டு மொழியாக நாட்டு மொழியாக இருக்கலாம் என்பதுதான். இது பரங்கி மொழி பைத்தியம் அல்லாமல் வேறு எதுவோ. ஆனால் பெரியார் இன்றளவும் வீட்டில் கன்னடமும் நாட்டில் தமிழும் பேசித்தான் நடமாடுகிறார், ஆங்கிலத்தில் பேசுவதில்லையே என்று கூறினார். இப்படி தொடர்ந்து தமிழ் மொழியை தவறாக பேசி அவமானம் படுத்திய ஒருவரை தமிழின தலைவர் என்றும் தந்தை என்றும் பெரியார் என்றும் கூறுவது கேவலமாகவும் அருவருப்புமான ஆகவும் செயல் தமிழினத்திற்கு செய்யும் துரோகம். பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு தமிழர்களே இந்த துரோகத்தை தமிழ் மொழிக்கு செய்கிறார்கள் என்ற போது தான் வேதனையாக உள்ளது. எப்போது தமிழர்கள் விழிப்புணர்வு அடைந்து இது போன்ற திராவிட கூட்டங்களை அடையாளம் கண்டு மீண்டும் ஒரு விடுதலைக்காக போராடப் போகிறார்களோ அப்பொழுதுதான் தமிழினத்தின் உண்மையான விடுதலை கிடைக்கும். தமிழர் இன அடையாள ஒழிப்பு, தமிழ் ஆட்சி மொழியாவதற்கு எதிர்ப்பு, தமிழ் எல்லை மீட்புக்கு மறுப்பு என தமிழினத்திற்கு துரோகம் செய்தவர்தான் ஈ வே ராமசாமி. இன்றைய தமிழரின் இழிநிலைக்கும் மரபு வளங்கள் இழந்த நிலைக்கும் தமிழ் அழிந்து வரும் நிலைக்கும் தமிழர் உரிமை இழப்புக்கும் அயலார் ஆட்சிக்கும் காரணமானவர்தான், வழிவகுத்தவர்தான் இந்த ஈ வே ராமசாமி. இவரின் முகத்திரையை பயன்படுத்தி தமிழர் விரோத அரசியல் நடத்தவே இவர் உதவுகிறார் என்பதை தாண்டி தமிழர்களுக்கு ஈழளவும் பயனில்லை என்பதை தமிழர் இனம் உணரத் தொடங்கிய காலம் இது. தமிழியத்தால் வஞ்சனைகளையும் பகைகளையும் வென்றெடுப்போம். நாளை பறக்கும் தமிழ் கொடி மீது உறுதி, அமையப் போகும் தமிழர் நாட்டின் மீது உறுதி, திளைக்கப் போகும் தமிழர் நல்லாட்சி மீது உறுதி. அன்றே கூறினார் தேவநேய பாவாணர், திராவிடம் தமிழினத்திற்கு கேடு, அது அழிக்க வேண்டும் என்று.
தான் உண்மை.
பெரியார் கிட்டத்தட்ட படிச்சீங்கன்னா அவர் பெரிய புரட்சிலாம் பேசுறாரு, சீர்திருத்தம் பேசுறாரு. பெரிய அவரை பெரிய நீங்க இங்க அவரை போய் நீங்க கேள்வி கேட்கறீங்களான்ற சீர்திருத்தவாதி தான் அவர். அதுக்கு மேல அதுக்கான எந்த தகுதியுமே பெரியார் கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோ. பெரியார கேள்வி பெரியாரே கேள்வி கேட்கறீங்களா? பெரியார் சாதாரண ஒரு சீர்திருத்த கருத்தை கூட போலியா பேசினவரு. அவர்கிட்ட எந்த ஒரு இதுவுமே ஒரு லும்பன். அவர் பேசுனதெல்லாம் நடைமுறையில சமூகத்துல பயன்படுத்த நடைமுறைப்படுத்த கூட முடியாதுன்றதை தாண்டி நடைமுறைப்படுத்துறாங்க அந்த சமூகமே அழிஞ்சு சின்ன போயிடும். எந்த சமூகமே சொல்றேன் அப்ப உங்களுக்கு தெரியாதா? பெரியார் கேள்வி தந்தை பெரியார் என்ன இருந்தாலும் இப்படி எல்லாம் பண்ணிருக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒரு சில பேர். புரியுங்களா? தந்தை பெரியார் இப்படி செஞ்சிருக்காங்க. எவடா யாருக்கு யாரா தந்தை? இவ யாரா எனக்கு தந்தையா இருக்கு? என் நாட்டிய சொத்து நூத்தி ஐம்பது கோடி சொத்து சொத்து சொத்துலாம் வச்சிருந்தாரு. அவர் வந்து உங்களுக்காக போறாங்க, அவரே கேள்வி கேட்கிறீங்க. நூத்தி ஐம்பது கோடி சொத்து இவனுக்கு எங்க இருந்து வந்துச்சு? யார் அப்பா வீட்டு சொத்து எங்க ஆந்திரால இருந்து இவன் கொண்டு வந்தாங்க நூத்தி ஐம்பது கோடியா? திருட்டு போய் முள்ள மாதிரி பையெல்லாம் எங்கெங்க வந்து என் நிலத்தை என் மண்ணை புடுங்கி வச்சுக்கிட்டு இவனுங்க உட்காந்துட்டு இவனுங்க பிச்சை போடுவானுங்க. நாங்க பிச்சையை கை கட்டி வாங்கிட்டு இருந்தா கேள்வி கேட்காங்க. கேள்வி கேட்கறதுக்கு கூட இங்க இருக்கிற எவனுக்குமே தைரியமோ வீரமோ கிடையாது.
சொல்லட்டுமா? வந்தான் அப்படிங்கறத எப்படி எழுதுவீங்க? வ இன் தா இன் அப்படின்னாலும் எழுதுவோம். ஆனா இவர் எப்படி நம்ம எழுதினாரு? வந்தான். அதான் இந்த எடுத்துட்டு சொல்லிட்டார்ல, வன் தான், வ இன் இத் தா இன், வந்தான். அதன் பிறகாக மாங்காய் அப்படிங்கறத ஐயா எப்படி தெரியுமா எழுதுறாரு? மான்காய். மானுக்கு எங்க காய் முளைக்கும் யாருக்கு தெரியும்? அது ஐயாவுக்கு தான் தெரியும். பஞ்சம் அப்படிங்கிறத பஞ்சம் அப்படின்னு எழுதுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு தமிழ் சொல் என்ன? நண்பர்கள். நல்ல சொல் தானே? ஆனா அப்படிலாம் எழுத மாட்டார் ஐயா. நண்பர்கள் அப்படின்றத எடுத்துட்டு எஃப் ர இன் இட்டு is friends. எஃப்ன்ற ஒலி தமிழ்ல இல்லையா, அதனால எஃப் எடுத்து எழுதிக்கிட்டு இன்னு இட்டு is friends. Zebra வரி குதிரை, நல்ல சொல் தானே? கிடையாது, அப்படி சொல்லக்கூடாது. இசட்ன்ற ஒலி தமிழ்ல கிடையாது, அதனால இசட்டை எடுத்து வச்சுட்டு இசட் இப் பி ரா ஜீப்ரா. உங்க அறிவெல்லாம் எதில் கொண்டுட அடிக்கிறது? தொல்காப்பியர் ஆரிய அடிமை. வட எழுத்தொரியும் வட சொற்கிளவியும் எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே. தொல்காப்பியம் எழுத்ததிகாரம். சிதைந்தன வரினும் ஏந்தன வரையார். இதற்கெல்லாம் என்ன பொருள் அப்படின்னு கேக்குறீங்களா? உன்னுடைய இலக்கிய நயத்திற்காக, உன்னுடைய கவிதை நயத்திற்காக நீ வட சொற்களை பயன்படுத்துவாயானால் தாராளமாக பயன்படுத்திக்கொள். ஆனால் ஒரு நிபந்தனை, ஒரு எச்சரிக்கை என்னவெனில், வட எழுத்துக்களை பயன்படுத்தி வட சொற்களை தமிழில் எழுதக்கூடாது. அந்த சொற்கள் சிதைந்தே வந்தாலும் அதை அவ்வாறே பயன்படுத்துவது என்பது நலம் அப்படின்னு வட எழுத்துக்களையே தமிழ்ல அனுமதிக்க கூடாது என்பதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பிய சூத்திரம் எழுதிய தொல்காப்பியர் ஆரிய அடிமை ஆங்கில எழுத்துக்களை தமிழில் கலந்து ஆங்கிலத்தை தமிழனின் பேச்சு மொழியாக மாற்ற வேண்டும் என்று பேசிய பெரியார் புரட்சியவாதி. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இந்த லட்சணத்துல பகுத்தறிவு பகலவன். இன்னமும் சில லூசு பயலுங்க ஒடியாருவானுங்க. ஆ, தமிழ் முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தானே பெரியார் அவர்கள் அப்படி சொன்னார் அப்படின்னு சில திராவிடியன் ஸ்டாக்குகள் உருட்டிக்கிட்டு வருவானுங்க. சரிடா, தமிழ் முன்னேறணும் தானே அப்படி செஞ்சாங்க. இது வரைக்கும் திராவிடர் கழகம் எத்தனை அறிவியல் சார்ந்த புத்தகங்களை பதிப்பித்து வெளியே கொண்டு வந்திருக்கின்றது? ஒரு புக்கு சொல்லு. இன்றைக்கும் ஐன்ஸ்டீன் எழுதிய சார்பியல் தத்துவத்தை முழுமையாக விளக்கக்கூடிய புத்தகம் தமிழ்ல கிடையவே கிடையாது. தெரியுமா உனக்கு? ம் நியூட்டன் எழுதிய பிரின்சிபியா மேத்தமேட்டிக்கா அப்படிங்கிற புத்தகம் இன்னமும் தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு வரவே கிடையாது. சார்லஸ் டார்வின் எழுதிய பரிணாம கோட்பாட்டை தமிழில் விளக்குவதற்கான ஒரு தரமான அறிவியல் புத்தகம் என்பது கிடையவே கிடையாது. மொழிபெயர்த்திருக்கிறீங்களா? என்ன நீங்க தமிழ் அறிவியல் படுத்திட்டீங்க? இந்த லட்சணத்துல எழுத்து சீர்திருத்தம்.
வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான். பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு.